இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று புகழ்பெற்ற மாற்றுத்திறனாளி எழுத்தாளர் ஹெலன் கெல்லர் பிறந்த தினம். ஹெலன் கெல்லர் அமெரிக்காவின் அலபாமா மாகாணத்தில் 1880ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் நாள் பிறந்தார். பிறந்து 19 மாதங்களில் ஏற்பட்ட கடும் காய்ச்சல் காரணமாக கண் பார்வை, கேட்கும் திறன், பேசும் திறன் ஆகியவற்றை இழந்தார். 1887ஆம் ஆண்டு கெல்லர் அலெக்சாண்டர் கிரஹாம் பெல்லின் உதவியோடு பார்வையற்றோருக்கான பெர்கின்ஸ் பள்ளியில் சேர்ந்து படித்தார். பார்வையற்றோருக்கான பிரெயில் எழுத்து முறையை ஒவ்வொரு பொருளாக தொட்டு தொட்டு உணர்ந்து கற்றுக்கொண்டார். ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், கிரேக்கம், லத்தீன் ஆகிய மொழிகளை இயல்பாகவே கற்றுத் தேர்ந்தார். ராட்கிலி பல்கலைக்கழகத்தில் படித்து இளங்கலை பட்டம் பெற்றார். கண் பார்வையும் இன்றி காதும் கேளாமல் பல்கலைக்கழகத்தில் படித்து இளங்கலை பட்டம் பெற்று முதல் பெண்மணி என்ற சிறப்பும் பெற்றார். Keller the story of my life என்று தனது சுயசரிதையை எழுதினார். இது மட்டுமல்லாமல் மொத்தம் 12 நூல்கள் எழுதியுள்ளார். அவரது நூல்கள் மராட்டி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றளவும் தலை சிறந்ததாக போற்றப்பட்டு வருகிறது. அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் மிக உயர்ந்த சுதந்திர பதக்கத்தை கெல்லருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. Alexander Graham Bell, Charlie Chaplin, Mark Twain போன்றவர்களுடன் நட்பு கொண்டிருந்தார். நியூயார்க்கின் சிறந்த பெண்மணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் தேசிய நூலகம் ஒன்றையும் உருவாக்கினார். கண் இழந்தோர், காது கேளாதோருக்காக தனது 88வது வயது வரை அயராது உழைத்தார். பார்வையற்றோருக்கான பள்ளிகள் திறக்க உலக நாடுகள் பலவற்றுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அமெரிக்க வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அம்சமாக முதன் முதலில் மாற்றுத்திறனாளியான ஹெலன் கெல்லருக்கு சிலை வைக்கப்பட்டது. பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட கெல்லர் 1968ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் நாள் இறைவனடி சேர்த்தார். இவர் உலகமே வியந்த உன்னதமான பெண்மணி ஆவார்.